வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது வாசியோகம். வாசியோகம் என்பது நமது உடலில் உள்ள காற்றை மேல் நோக்கி செலுத்துவதாகும். பிறகு நம்மளுடைய மூன்றாவது கண் என்று சொல்ல சொல்லக்கூடிய தேர்ட் ஐயை இதன் மூலம் நாம் மிகவும் குறுகிய காலத்தில் விழிப்படைய செய்யலாம். இதன் மூலமாக நம்மால் அஷ்டமா சித்திகளை பெற முடியும். இப்பொழுது நாம் வாசியோகத்தை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன் நாம் என்னென்ன செய்ய செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். முதலில் நாம் குளிர்ச்சியான எந்த ஒரு உணவு பண்டங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் குடிக்கும் தண்ணீர் முதல் கொண்டு சூடான நிலையில் குடிக்க வேண்டும். பழங்கள் அனைத்தும் எது குளிர்ச்சியான பழங்களோ அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதாவது சளி இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது என்பதற்காக. பிறகு இந்த வாசியோகம் செய்யும் காலத்தில் மது, மாமிசம், மாது எதுவும் கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆண்கள் வாசியோகம் செய்தால் அதன் கூடவே அவர்களது மனைவிமார்களும் கண்டிப்பாக வாசியோகம் பழக வேண்டும். ஏனென்றால் வாசியோகம் பழக பழகும் ஆண்களின் விந்தணுக்கள் சக்தி பெறும். வாசியோகம் பழகாத பெண்களிடம் அவர்கள் உடலுறவு கொண்டால் அவர்களுடைய கர்ப்பப்பை பாதிக்கப்படும். அதனால் இருவரும் வாசியோகம் பழக வேண்டும். மற்றும் நான் இந்த பதிவில் வாசியோகம் பற்றி முழுமையாக விளக்குகிறேன். ஆனால் ஒரு குரு அவருடைய துணையுடன் மட்டுமே நீங்கள் வாசியோகம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் என்னுடைய நண்பருக்கு நிகழ்ந்த நிகழ்ந்தவையை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அவர் திருச்சியை சேர்ந்தவர். அவர் இந்த வாசியோகத்தை பயன்படுத்த சரியான முறையில் செய்யாதனால் அவர் ஒரு நாள் தூக்கி வீசப்பட்டார். அவருடைய முதுகு இதனால் பாதிக்கப்பட்ட போதும் அவரால் நன்றாக நிமிர்ந்து நிற்க முடியாது. இப்பொழுது அவர் கிரியா யோகத்தினை பயன்படுத்தி கொண்டு கொண்டுள்ளார். பாபாஜி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அது ஒரு கலையாகும். இப்பொழுது நாம் வாசி யோகத்திற்கு முன் செய்ய வேண்டியவைகளை பார்க்கலாம். வாசியோகம் செய்வதாக இருந்தால் நமது உடலில் உள்ள அனைத்து கழிவுகளையும் முழுமையாக நீக்க வேண்டும். கழிவுகளுடன் வாசியோகத்தை நம்மால் செய்ய முடியாது. அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியவை நாடி சுத்தி பிராணாயாமம். நமது உடலில் உள்ள எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளை சுத்தம் செய்த பின்னரே நம்மால் வாசியோகத்தை செய்ய முடியும். நாடி சுத்தி பிராணாயாமம் என்பது நமது வலது கையின் கட்டை விரல் மற்றும் மோதிர விரலை பயன்படுத்தி செய்வதாகும். முதலில் வலது கையின் கட்டை விரலால் வலது மூக்கை மூடி இடது மூக்கால் உடலில் உள்ள அனைத்து காற்றுகளையும் முதலில் வெளியிட வேண்டும். பின்னர் அதே முக்கால் அனைத்து காற்றுகளையும் உள்ளிழுக்க வேண்டும். நமது நாசி துளையால் காற்று அனைத்தும் உள்ளே இழுக்கும் போது இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால் மோதிர விரலால் இடது நாசி துளையை மூட வேண்டும். அதில் உள்ள காற்றுகள் அனைத்தும் வலது நாசி துளை வழியாக வெளியே ஏற்ற வேண்டும். பின்னர் வலது நாசி துளை வழியாக காற்றினை உள்ளே இழுக்க வேண்டும். இப்படி செய்வது ஒரு சுற்று எனப்படும். இதேபோல் மூன்று சுற்றுகள் ஆரம்பத்தில் செய்ய வேண்டும். அதற்கு மேல் செய்யக்கூடாது. ஒரு நாளைக்கு மூன்று முறை இதை நீங்கள் செய்யலாம். மூன்று முறை ஒன்பது சுற்றுகள் மொத்தம் நீங்கள் ஒரு நாளைக்கு செய்வதாக இருக்கும். வாரத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு சுற்றுகள் அதிகரிக்கலாம். ஆனால் பன்னெண்டு சுற்றுகளுக்கு மேல் போகக்கூடாது. நாடி சுத்தி பிராணாயாமம் செய்யும் போது மூச்சினை கவனமாக செய்ய வேண்டும். சில பேருக்கு ஆரம்பத்தில் மயக்கம், தலை சுற்றுகள் வரும். ஆனால் போக போக இந்த பயிற்சியை மேற்கொள்ள மேற்கொள்ள அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர் விடுபடுவார். அடுத்து நமது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுதல், அதாவது சளி, இதனை வெளியேற்றுவது எப்படி என்று பார்ப்போம். கபம் என்று சொல்லுவார்கள். இதற்கு நாம் செய்ய வேண்டியது கரிசலாங்கண்ணி. நன்றாக கரிசலாங்கண்ணி செடி ஒரு கால் கிலோ அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அம்மிக்கல்லில் வைத்து நன்றாக அரைத்து அதனுடைய சாறு ஒரு நூறு மில்லி எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் சம எடைக்கு ஆவின் பசும் நெய், அதாவது பசுமாட்டின் நெய்யை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டும் ஒன்றாக கலக்கி ஒரு வாணலியில் போட்டு நன்றாக காய்ச்ச வேண்டும். அந்த காய்ச்ச அது சுண்ட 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 அந்த நீங்க காய்ச்சி கொண்டு இருப்பது ஒரு நெய் பதத்திற்கு, ஒரு பக்குவமான பதத்திற்கு வந்து நிற்கும். அதை எடுத்து பத்திரப்படுத்திக் கொள்ளவும். தினமும் காலையில் அதனையே உங்களுடைய ஒரு சிறு தட்டில் அதை எடுத்து வைத்து உங்களுடைய கட்டை விரலால் கொஞ்சம் எடுத்து உங்களுடைய உள்நாக்கு, அதாவது அண்ணாக்கு என்று சொல்வார்களே, அந்த அதன் பின்புறம் இரண்டு ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகள் தேய்க்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் சிலருக்கு வாந்தி ஏற்படும். ஆனால் ஒரு மூன்று நான்கு நாட்களிலே அது சரியாகிவிடும். கட்டை விரலை மட்டுமே பயன்படுத்த முடியும். மற்ற விரல் விரல்கள் அந்த அளவுக்கு உள்ளே போகாது. இது செய்யும் போது நம்மளுடைய அனைத்து கபம், அதாவது சளி அனைத்தும் வெளியேறிவிடும் முற்றிலுமாக. மூன்று மாதங்களுக்கு நீங்கள் இந்த பயிற்சி நாடி சுத்தி பிராணாயாமம் மற்றும் இந்த பயிற்சி செய்வதன் மூலமாக உடலில் உள்ள அனைத்து கழிவுகளும் சிறிது சிறிதாக வெளியேறிவிடும். முடிந்த அளவுக்கு நீங்கள் பால், பழம் இது போல் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் குளுமையான ஐட்டங்கள் எதையும் சாப்பிடாதீர்கள். இப்போது நாம் வாசி யோகத்தை பார்க்க நன்றாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பின்பு இரு கண்களையும் நாம் நமது நெற்றி கண்ணை நோக்கி மேலே பார்க்க வேண்டும். இதன் மூலமாகவே நமது வாயுவானது மேலே எழும்பும். இதற்கு முன் ஒரு சிறு விளக்கு. ஒரு பாத்திரத்தில் நாம் நீரை ஊற்றுகிறோம் என்றால் அந்த பாத்திர நீரானது பாத்திரம் நிரம்பிய பிறகு வெளியே வழியுமே தவிர அந்த பாத்திரத்தினுள் உள்ளே செல்லாது. இந்த இதனுடைய விளக்கத்தை யார் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களால் வாசியோகம் விரைவில் கற்றுக்கொள்ள முடியும். இப்போது நாம் வாசியோகத்துக்கு செல்வோம். பத்மாசனத்தில் சின்முத்திரையுடன் உட்கார வேண்டும். நமது கண்கள் புருவ மத்தியை நோக்கி பார்க்க வேண்டும். நமது நாக்கை மேல் நோக்கி மடித்து வைக்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. நமது நாக்கினை மேல் நோக்கி மடித்து உள் செலுத்தி நிறுத்த வேண்டும். நிறுத்திய பிறகு மூக்கின் வழியாக மெதுவாக காற்றை உள்ளே செலுத்த வேண்டும். பின்பு காற்றினை வெளியிடும் போது அந்த இரண்டு அண்ணாக்கின் பின் இரண்டு ஓட்டைகள் வழியாக காற்றை மேலே எழுப்ப வேண்டும். நீங்கள் செய்யும் போது அனைத்து காற்றும் மேலே எழும்பாது. சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக காற்று மேலே எழும்பும். ஒரு கால் மணி நேரம் நீங்கள் செய்தாலே உங்களுடைய தலை முழுவதும் அந்த காற்றினால் நிரம்பப்படும். பிறகு உங்களால் மூச்சு காற்றை உள்ளே இழுக்கவும் முடியாது, வெளியே விடவும் முடியாது. நீங்கள் அப்படியே உட்கார்ந்தால் எவ்வளவு நேரம் வேண்டுமானால் மூச்சு விடாமல் உங்களால் இருக்க முடியும். அதை கொண்டு நீங்கள் மேலே உங்களுடைய பார்வையானது உங்களுடைய நெற்றி பொற்றில் இருக்கும்போது மூச்சு காற்றை இழுப்பதனால் உங்களுக்கு அந்த காற்றானது உங்களது நெற்றின் வழியாக வெளியே ஏறுவதாக நீங்கள் உணர்வீர்கள். ஒரு விதமான மூன்றாவது கண்ணில் உறுத்தல் ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய மூச்சு காற்றானது மேலே எழும்பி அந்த மூன்றாவது கண் வழியாக வெளியேறுவதை உங்களால் உணர முடியும். அது எப்பொழுது நன்றாக வெளியே வருகிறது என்று உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கிறதோ அப்போதே மூன்றாவது கண் திறந்து விட்டது என்று அர்த்தம். பிறகு காற்றானது நமது சிரத்து மேலே எழும்ப ஆரம்பிக்கும். அதன் மூலமாக நமது உடலில் அமிர்தமானது வெளிப்படும். நமது உச்சந்தலையில் இருந்த அமிர்தம் நமது உள்நாக்கின் பின்பகுதியில் ஓட்டை வழியாக கீழே விழுக ஆரம்பிக்கும். அப்போது நமது நாக்கின் உள் அந்த அமிர்தத்தை நாம் சாப்பிடும்போது நாம் நோய் நொடியின்றி நூறாண்டுகளுக்கு மேலே நம்மால் வாழ முடியும். இந்த வாசி யோகமானது நமது உடலை காயக்கல்பமாக மாற்றும். திரும்பவும் ஒரு முறை பயிற்சியை தெளிவாக கூறுகிறோம். பத்மாசனில் அமர்ந்து நமது இரு கண்களையும் நமது மூன்றாவது கண்ணை நோக்கி புருவ மத்தியில் நோக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சின்முத்திரையில் வைத்து முதுகை கூன் போடாமல் மூக்கின் வழியாக மெதுவாக காற்றை உள்ளே இழுத்து இரண்டு, அதாவது நமது உள்நாக்கு என்று சொல்கிற அண்ணாக்கின் பின்பகுதியில் ஓட்டை வழியாக காற்றை வெளியேற்ற வேண்டும். அந்த காற்று நமது தலைக்கு மேலே எழும்பும். இதுவே வாசியோகம் எனப்படும். ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது ஒரு கால் மணி நேர அளவிற்கு அந்த காற்று முழுவதுமாக நமது தலையை அடைக்கும். இதனால் நமது முதலில் நமது காது அடைக்கும். ஒரு சில சத்தங்கள் நமது காதுகளில் கேட்க ஆரம்பிக்கும். உடுக்கை சத்தம், மணி ஒலி, இதை போன்ற சில ஓ ஓசைகள் நமது காதுகளில் வழியாக நம்ம கேட்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நமது மூன்றாவது கண் விழிப்படையும். பிறகு இந்த காற்று நமது சிரசத்திற்கு செல்லும். அதன் மூலம் நமது அமுத் நமது உச்சந்தலையில் உள்ள அமிர்தமானது நமது உள்நாக்கின் வழியாக வெளிப்படும். அதை நமது நாக்கின் வழியாக நாம் சுவைத்து உண்ணும்போது நமது உடல் காயக்கல்பமாக மாறும். இதுதான் உண்மையான வாசியோகம் என்பது. யாரும் எக்காரணத்தை கொண்டும் வாசியோகம் என்று கூறுவார்கள், அதை நம்ப வேண்டாம். இந்த வாசியோகம் நமது தலைக்கு செல்லும் போது நம்மால் மற்றும் வாசியோகத்தினை சரியாக செய்பவர்களுக்கு அஷ்டமா சித்திகள் கைகூட ஆரம்பிக்கும். உடல் காயக்கல்பமாகி அழியா உடலை பெறுவார்கள். இந்த வாசியோகம் ஜீவசமாதி உள்ள இடங்களில் சென்று கேட்டீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். வேறு எங்கும் வாசியோகத்தை தேடி அலைய வேண்டாம்.